எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நிக்கிறது பாத்துக்கிட்டீங்கன்னா namakkal to mohanur போகக்கூடிய மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்ல இருந்து ஆன் ரோட் ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கக்கூடிய எஸ்கேஎஸ் ராயல் அவென்யூ ப்ராஜெக்ட் அந்த வீடியோ நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். கரெக்டா நம்ம aniyapuram பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னா வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நடந்தே வந்துக்கலாம். பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு இருக்குது. பக்கத்துல எஸ்ஆர்ஜி காலேஜ், வெட்டினரி காலேஜ், இதுக்கெல்லாம் பக்கத்துலேயே தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சைட்டை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு கிளியரா ஷேர் பண்றேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம எஸ்கேஎஸ் ராயல் அவென்யூல நீங்க எதனால ஒரு land வாங்கணும், வீடு வாங்கணும் எல்லாமே உங்களுக்கு கிளியரா சொல்லிடுறேன். namakalல நிறைய பேர் ஒரு மெயின் ரோட் ப்ராஜெக்ட் கேட்டு நிறைய என்கொயரிஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கா இருக்கட்டும், இல்ல வீடு கட்டி குடியேறதுக்கு, வீடு கட்டி வாடகை விடுறதுக்குலாம் நல்ல ஒரு ஏத்தமான இடங்க. கண்டிப்பா ஆறு மாசத்துல இல்ல ஒரு வருஷத்துக்குள்ளேயே நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் நம்ம எஸ்கேஎஸ் ராயல் அவென்யூ ப்ராஜெக்ட். நான் உங்களால் தான் sathish ventures இருந்தே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ப்ராஜெக்டோட பெரிய பிளஸே பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மெயின் ரோட் ஆன் ரோட் ப்ராஜெக்ட்டுங்க. கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கருக்கு நல்ல ஒரு மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்டா டெவலப் பண்ணிருக்காங்க. ஐநூறுல இருந்து ஆயிரம் வீடு குடியிருப்புக்கு மத்தியில தான் நம்ம ப்ராஜெக்ட் லொகேட் ஆயிருக்கு. ஸோ உள்ள என்டர் ஆனோம்னா என்னெல்லாம் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மூணு கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்திருக்காங்க. நாற்பது அடி முப்பது அடி அகலமான குவாலிட்டியான தார் ரோடு போட்டு கொடுத்திருக்காங்க. கான்கிரீட்லயே டிரைனேஜ் போட்டு கொடுத்திருக்காங்க. இபி வந்துட்டு பாத்துக்கிட்டீங்கன்னா த்ரீ ஃபேஸ்ல இபி கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க. நம்ம சைட்டை சுத்தியுமே ட்ரீ பிளான்டேஷன் பண்ணிருக்காங்க. ஓவர் டேங்க் நாற்பதாயிரம் லிட்டருக்கு ஓவர் டேங்க் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு சைட்டுக்குமே இண்டிவிஜுவலான வாட்டர் பைப் கனெக்ஷனுமே கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு எல்லா ஃபேசிங்லயுமே plots அவைலபிளா இருக்குங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. மினிமம் ஒன்றரை சென்ட்ல இருந்து அப் டு அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் வரைக்கும் உங்களால land புக் பண்ணிக்க முடியும். எல்லாமே D T C P and RERA approved பிளாட்ஸ்ங்க. நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு வெளியவே பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி வெட்டினரி ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், வெட்டினரி காலேஜா இருக்கட்டும், எஸ்ஆர்ஜி காலேஜ் எல்லாமே கம்மியான டிஸ்டன்ஸ். நம்ம aniyapuram பஸ் ஸ்டாப் எல்லாமே வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. plots எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா சதுரமா வாஸ்துக்கு பக்காவா பிரிச்சிருக்காங்க. எல்லா பிளாட்ஸுமே உங்களுக்கு நல்ல ஒரு ரோட் பேஸ்லயே வந்துருது. உள்ள ஒரு சதுரடியோட விலை பாத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. டு ரெண்டாயிரம் வரைக்குமே போயிட்டு இருக்குங்க. டூ பிஹெச்கே எல்லாமே வெறும் நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கும், த்ரீ பிஹெச்கே வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்குமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. dtcp அண்ட் ரெரா அப்ரூவல் இருக்கனால பேங்க் லோன் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிரும். லேண்டுக்கெல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா முன்பணமா உங்க கையில வெறும் அஞ்சுல இருந்து ஏழு லட்ச ரூபா இருந்தா போதுங்க. அழகா உங்களால ஒரு land புக் பண்ணிக்க முடியும். namakkal ஏரியால namakkal சரௌண்டிங்ல வீடோ இல்ல லேண்டோ பாத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம எஸ்கேஎஸ் ராயல் அவென்யூ பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபர்ஸ்டான பர்ஃபெக்டான சாய்ஸா இருக்கும் நம்புறேங்க. ஏன்னா நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கக்கூடிய இடம். கண்டிப்பா ஒரு மூணு மாசம் டைம் ஆறு மாசத்துக்குள்ளேயே நல்ல ஒரு பெரிய அப்ரிசியேஷன் கொடுக்கக்கூடிய இடங்க. உள்ள பாத்துக்கிட்டீங்கன்னா நிறைய வீடு இப்ப கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய வீடு குடியுமே ஏறிட்டாங்க. நம்ம ப்ராஜெக்ட்டை பத்தின மேலும் டீடைல்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு கமெண்ட் எல்லாம் டைரக்ட் மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணிடுவாங்க. நம்ம ப்ராஜெக்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரம் கால் பண்ணிட்டு நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி.